செக்மெண்ட் வைஸ் ஒவ்வொருத்தருக்காக நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். மிதுனமே பிரித்து பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்களில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வருமானம் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்யூன்யம் எப்படி இருக்க போகுது, குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, மேலும் தாய் தந்தையருக்கு உண்டான ஒரு அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் ஏதாவது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா, ஏதாவது அதிர்ஷ்ட அமைப்புகள் ஏதாவது இருக்கா, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதில் கவனமாக இருக்கணும், இப்படி எல்லா விதமான விவரங்களையும் தனித்தனியாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மாத துவக்கத்தில் ராசிக்குள்ளேயே சந்திர பகவான், ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்காரு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தான சகோதர ஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைவு, புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் இணைவு, குரு மங்கள யோகமாக இது செயல்படுது. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, 16/8/2024 வரைக்கும் எந்த கிரக பயிற்சியுமே கிடையாது. முதல் 16 நாட்களுக்கு. 16/8/2024 அன்னைக்கு தான் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரிய ஸ்தானாதிபதி, உங்களுடைய ராசிக்கு வீரிய ஸ்தானாதிபதி இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சூரியன் ஆட்சி பலம் அடைகிறார், பலம் அடைகிறார். சூரியன் பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல் உண்டு உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா 22ஆம் தேதி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறாரு. அதாவது சிம்ம ராசியில மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வக்ர பயிற்சி ஆகிறாரு இந்த மாதம் 22ஆம் தேதி. 25ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5, 12க்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றாரு. கன்னி ராசிக்குள்ள அங்கே சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதையும் நம்ம கவனிக்கணும். சுக்கிரன் பலம் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல 26ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6, 11 நோய் எதிர்ப்பு கடன், மேலும் லாபத்தை வெற்றியை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து ஒரு ராசிக்குள்ளேயே வந்து உட்கார போறார் மாச கடைசியில் 26ஆம் தேதி. ஸோ இந்த கிரக நிலைகள்னால என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, சுயதொழில் அப்படின்னு சொல்லும்போதே 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத துவக்கத்தில் அப்படிதான் இருக்குது. கூடவே 6, 11க்கு அதிபதியான செவ்வாய் இணைவு. இப்போ 10ஆம் அதிபதி கூட செவ்வாய் சேர்றது அப்படிங்கிறது வந்து தொழிலில் கொஞ்சம் சிரமமாக இருந்தது, முடக்கமாக இருந்தது. 10ஆம் இடத்துல ராகு இருந்து ரொம்ப பல்வேறு வகையில் இடைஞ்சலை கொடுத்துட்ருக்கார் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் தாண்டி செவ்வாய் குரு இணைவு என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை செய்வதற்குண்டான மனதளவில் தைரியத்தை கொடுத்துருதுங்க. தொழிலில் எதிர்ப்புகள் தேடி வந்தாலும் எதிர்ப்புகளை சமாளிக்கும் விதமாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்துருது. நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறது வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு தொழில் சார்ந்த மாற்றங்களுக்காக முயற்சி செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. அதே போல் 10ஆம் இடத்திற்கு வேறு எந்த கிரகத்தினுடைய பார்வையும் சேர்க்கையும் இல்லாமல் இருந்தது. 10ஆம் இடத்துல ராகு மட்டும்தான் இருக்கிறார், வேறு எந்த கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையும் இல்லை. அப்படிங்கும்போது வேற்று மதம் வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களை தொழில் சார்ந்த விஷயங்களுக்குள்ள முழுமையாக நம்பி சேர்த்திடக்கூடாது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த 10ஆம் இடம் ராகுவினுடைய தொடர்பு பெற்று இருக்கும்போது ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸில் இருக்கிறவங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே போல் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள், மருந்து மாத்திரைகள் செய்யக்கூடிய நபர்கள், விஷம் முறிவு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், அலோபதி டாக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்லாவே இருக்கும். அப்போது ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள், சுயதொழில் பண்ணக்கூடிய விஷயங்களில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுறதுக்குள்ள நம்ம வர்ற பாடு நம்மளுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு அலைச்சல்கள் இருக்கும், டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். சுயதொழிலில் பெரிய மாற்றங்கள் போன மாதம் இல்லை, இந்த மாதமும் பெரிய மாற்றங்கள் இல்லை. போன மாதத்துலேருந்து இந்த மாதம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகியிருக்கீங்க. ஏன்னா போன மாதம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு முன்பின் ராசிகளில் பாவகிரகங்கள் இருந்தது. இப்போ அந்த அமைப்புகளுமே ஃப்ரீ ஆகிடுச்சு. நிதானமாக தொழிலை முன்னேற்றத்திற்கு உண்டான வழியை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. இரண்டாவதாக வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? 6ஆம் இடம்தான் உத்தியோகஸ்தானம். அந்த உத்தியோகஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துலேருந்து முதல்லையே கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் நல்லபடியான ஒரு சூழல்களை தான் கொடுத்துட்டு இருந்தார். என்ன வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுத்துட்டு இருந்தார். வேலையில் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வருமான உயர்வு கிடைக்கிறது, இன்சென்டிவ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறது, ஓவர் டைம் பார்த்து அதில் நல்ல வருமானத்தை பார்க்குறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே போன மாதங்களில் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதம் அது நீடிக்குமான்னு கேட்டால் பாருங்க, 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 12ஆம் பாவத்தில் இருக்கார். 12ஆம் பாவத்தில் இருக்கார். இந்த மாத இறுதியில் தான் அவர் ராசிக்குள்ளேயே போகிறார். அப்படிங்கும்போது இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்குமே வச்சுக்கோங்க. 26ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதத்தில் வேலையில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், இல்லைன்னு இல்லை. ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கும் விதமாக கூட ஒரு ஆள் இருந்து நம்மளை கைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நண்பர்களுடைய ஆதரவு உதவி எல்லாம் கிடைக்கும். அலைச்சல் தனியாக இல்லாமல் கூட ஒரு நண்பரோடு சேர்ந்து அந்த அலைச்சலை ஏற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் ஏற்ற இறக்கங்கள் நிறையா பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு இருந்தாலும் இறுதியில் அது வெற்றியை கிடைக்குமா, வேலையில் நிரந்தரமாக நீடிக்க முடியுமா, அது வெற்றியாக நம்மளுக்கு அமையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வெற்றியாக அமையும், கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. உறவுகள் மூலமாக தேவையில்லாத செலவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. முக்கியமாக கடனை அடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலை உண்டாகும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உடல் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு இருக்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, உடல் தொந்தரவுகளுக்காக மருத்துவ செலவுகள் எடுக்க வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த மருத்துவ செலவுகள் உங்களுக்கு சாதகமான மருத்துவமாக மாறும். இந்த தடவை போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து வந்தோம், ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் லாபம், வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் முதல் 26 நாட்களுக்கு லாபம் இல்லை. என்ன பண்ணாலும் வர்ற காசு, வர்ற வருமானம், வர்ற சம்பளம் செலவுக்கு போயிடுது, கொஞ்சம் கூட மிச்சம் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடவே ஓடிட்டு இருப்பீங்க. ஸோ முதல் 26 நாட்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் டென்ஷன், ப்ரெஷர், அலைச்சல் இருக்க தான் செய்யும். அது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்காக. ஏன்னா குரு கூட சேர்ந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு, குரு மங்கள யோகமாக இருக்குது, ஆறாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் இருக்குது, சனியினுடைய பார்வை இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு பாக்கியாதிபதி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வேலையில் ஒரு ஹைக்கை, ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அலைச்சலோடு அந்த முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. பாருங்க, 26ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ள செவ்வாய் பயிற்சி ஆகிறார். ஆறாம் அதிபதி செவ்வாய் மிதுனத்துக்குள்ள பயிற்சி ஆகிறார். அப்போ இதுக்கு முன்னாடி வேலைக்காக நிறைய பக்கம் அப்ளிகேஷன் போட்டுட்டேன், இது வரைக்கும் வேலை கிடைக்கவே இல்லை, அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. அங்கே எப்போது அந்த கண்டகச்சனியில், சாரி அஷ்டமச்சனியில் வேலை போனது, இப்போ வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை. நிறைய மிதுனம் போராடுது, நிறைய மிதுனம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப மைனூட்டான விஷயங்களை கொடுக்க போகுது. வேலையே இல்லைன்னு கஷ்டப்பட்டிருக்கவங்களுக்கு கூட வேலை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. எப்போன்னா 26/8/2024 அப்புறம் ஆறாம் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை தேடி வரும், நல்ல வேலையாக கிடைக்கும், நல்ல லாபம், நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய, நல்ல வெளியில் கௌரவமாக சொல்லிக்கக்கூடிய அமைப்புகளில் வேலை கிடைக்கும், நல்ல பெரிய கம்பெனிலேயே கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை.
அப்போ இதற்கு முன்னாடி அதுக்குண்டான முயற்சிகளை செய்திருக்கணும். அப்போ கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா 26ஆம் தேதிக்கு மேலே தான் அந்த அமைப்பு நடக்குது. முதல் 26 நாட்கள் என்ன பண்ணலாம்? வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கணும், வேலைக்கான முயற்சிகளை நிறைய அப்ளிகேஷன் போடுறது, நிறைய வெப்சைட்ஸில் பார்த்துட்டு அதுக்குண்டான விஷயங்களை அப்ளை பண்ணுறது, அதே போல் லோக்கலில் தெரிஞ்ச பக்கம் பேசி கான்டாக்ட்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட அவங்க மூலிமா வேலைக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறது. ஸோ இதையெல்லாம் செய்யலாம். ஆனால் 26ஆம் தேதிக்கு மேலே வேலை தேடி வரும். அவங்களாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இங்கே இன்டர்வியூ இருக்குது, வாங்க, இந்த தேதிக்கு இன்டர்வியூ இருக்குது, வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து இருக்கக்கூடிய நபர்களுக்குமே இது சாதகமாக அமைஞ்சிடும். அரசாங்க துறையில், அது முக்கியமாக அரசாங்க அமைப்புகளில் பாதுகாப்பு துறையில், போலீஸ், இராணுவம், ஃபயர் ஸ்டேஷனு இந்த மாதிரி அமைப்புகளில் பாதுகாப்பு துறையில் வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். உறவுகளினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். ஆனால் மாத இறுதியில் எதிர்ப்புகள் டைரெக்டாக நம்மளை தேடியே வருவாங்க. இது வரைக்கும் பொருளாதார நெருக்கடிகள் இருந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது, கடன் காட்சிகள் இல்லாத மாதிரி இருந்தது, கடன் தேடி வரும், நம்பிக்கையின் பேரில் கடன் உருவாகக்கூடிய சூழல் மாத இறுதியில் நடக்குது. ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனசுக்குள்ள ஒரு தெம்பு, தைரியம், துணிவு, தன்னம்பிக்கை எல்லாமே பிறக்கும் மாதம் கடைசியில். ஸோ இது எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 4ஆம் இடத்துல கேது, ஆனால் செவ்வாயுடன் இணைந்த குருவின் பார்வை இந்த மாத கடைசியில் செவ்வாய் பயிற்சியானாலும் செவ்வாயினுடைய பார்வையும் 4ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். தாயாருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்குது. இனிமேலும் வருமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இனிமேலும் வர்ற வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேது இருக்கிறார், கேதுவுக்கு செவ்வாயினுடைய பார்வை மாத கடைசியில் இருக்குது. அப்படிங்கும்போது செவ்வாய் 4ஆம் இடத்திற்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கிடையாது. அப்படிங்கும்போது கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தனியாக எங்கேயும் ட்ராவல் பண்ணுறதுக்கோ இல்லை நல்லா ஸ்லிப்பரியான இருக்கிற இடங்களுக்கு தாயாருக்கு தனிமையில் விடுறது தவறு. ஸ்லிப்பரியாக இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வலிக்கு கீழே விழுகிறதுக்கும் அந்த மாதிரி கைகால் மூட்டு வலிகள், கையில் காலில் அடிபடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். ஸோ இதை தவிர்த்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு திருநீரும் குங்குமமும் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லிட்டு அபிஷேகத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தால் போதுமானது. முருக வழிபாடு இந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கும் தாயாருக்கு. வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதை படிக்கலாம், தாராளமாக படிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, படிப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்கும். மண்டையில் கொஞ்சம் ஏறாது, கொஞ்சம் ஞாபக சக்தி குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் விளையாட்டில் ஆர்வம் அதிகமாகிடும். அப்போது நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும். எந்த அளவுக்கு குழந்தைங்க நல்லா விளையாடுறதோ அந்த அளவுக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆயிடுச்சுன்னா மைண்டில் மெமரி பவர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ விளையாடுறதுக்கு விட்டுருங்க, அதே நேரத்தில் சைமன்டேனியஸாக படிக்கவும் வச்சுடுங்க. இப்போது விளையாட விடாமல் உட்காந்து படிக்கிறத காட்டிலும் ஒரு 2 மணி நேரம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் படிக்க வைக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய ஹெல்த்துக்கும் அது நல்லது. பாருங்கள், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சாரி குருவோட செவ்வாய் சேர்ந்து இருக்குதுங்க. இப்போ குருமங்கள யோகம் இங்கே பாசிட்டிவாக வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரும். மனைவிக்கு வேலை கிடைக்கல அல்லது கணவருக்கு வேலை கிடைக்கல, உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு வேலை இல்லாமல் இருந்துன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அவங்களுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஆனால் நல்லா பாருங்கள், ஆனால் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கும், நான் பெருசாக நீ பெருசான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நைட் நேரம் பார்த்தா இரவு நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் தன்னைப்பாட்டில் வந்துடும். அது வெளியில் தெரியாது. வெளியில் பார்க்குறவங்க நம்மளை முட்டாள் பண்ணிவிட்டு அவங்க சண்டை கட்டிகிட்டே இருப்பாங்க. நைட்டு பார்த்தா ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த அயன சயன போகம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் போய் 7ஆம் அதிபதி போய் உட்கார்றார். ஏழு கூடியவர் அந்த ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த அயன சயன போகம், உறக்கம் அப்படிங்கிற இரவு நேர விஷயங்களுக்குள்ள 2 பேரும் இணைஞ்சுக்கிறாங்க, ஒன்று மண்ணா போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. வருமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2ஆம் அதிபதியான சந்திரன் பயண கிரகமாக இருக்கிறதுனால 2ஆம் இடத்துல முதல் 16 நாட்களுக்கு சூரியனுடைய அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக வருமானம் உண்டு. வெளியில் சொல்லக்கூடிய அமைப்பில் தான் வருமானம் வரும், மறைச்சு சொல்ல வைக்கவே முடியாது வரக்கூடிய வருமானத்தை. அப்படி ஒரு அமைப்பு. வருமானம் முதல் 16 நாட்களுக்கு நல்ல வருமானம் உண்டு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. 22ஆம் தேதிக்கு மேலே குடும்பத்தின் மீது அதிக அக்கறை வந்துடும். கையில் காசு பணம் வேணும், சேமிக்கணும், பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அதிகமாகிடும். நிறைய சேமிக்க போகிறீங்க. ஸோ அதுலேயும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் பார்த்துட்டா ஒரு 70% நன்மை, 30% கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதை சரி செய்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போடுங்க, துளசி மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்கிறது உத்தமம். இதை செய்துட்டு வந்தாலும் இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சு.